விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, இந்த திமுக அரசு, இந்த திராவிட மாடல் அரசு எவ்வளவு கேவலமாக கீழ்த்தரமாக செயல்படுகிறது, எவ்வளவு கீழ்த்தரமாக எதிர்க்கட்சிகளை சித்தரிக்குது, எவ்வளவு அவதூறுகளை எதிர்க்கட்சியின் மீது அள்ளி வீசுகிறது, தன்னுடைய குறைகளை மறைப்பதற்கு எதிர்க்கட்சிகளை எப்படியெல்லாம் கேவலமாக சித்தரிக்க முடியுமோ அதையெல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இணையத்தில் வைத்திருக்கக்கூடிய கைகுலிகளை வைத்து இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய கேடுகட்ட ஐடி விங்குகளை வைத்து எதிர்க்கட்சிகளை மிக கீழ்த்தரமாக கேவலமாக சித்தரிக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. திருப்பூர் மாவட்டத்துல அங்க நடந்த மாமன்ற கூட்டத்துல அதிமுக கவுன்சிலர்கள் திமுக அரசினுடைய மக்கள் விரோத போக்கிற்கு வரி உயர்வை கண்டித்து, சொத்து வரி உயர்வு, பத்திரங்கள் பதிவு வரி உயர்வு, மின்சார வரி உயர்வை கண்டித்து அதிமுக கவுன்சிலர்கள் அந்த திருப்பூர் மாமன்ற கூட்டத்துல ஒரு தர்ணா போராட்டத்துல ஈடுபடுறாங்க. தலையில முக்காடு போட்டுக்கிட்டு தர்ணா போராட்டத்துல ஈடுபடுறாங்க. அது செய்தி ஊடகங்கள்ல பதிவாயிருக்கு. அது நடந்த ஓரிரு நாட்களுக்குள் இந்த திமுகவினுடைய இணைய கைகூலிகள் எப்படியெல்லாம் வதந்தி பரப்புனானுங்க தெரியுமா? எப்படியெல்லாம் இணையம் முழுவதும் இன்னைக்கு வதந்தி பரப்ப வச்சிருக்கானுங்க தெரியுமா? டீ சமோசா தரலன்னு சொல்லிட்டு அதிமுக கவுன்சிலர்கள் உன்ன தலையில துண்டை போட்டுக்கிட்டு முக்காடு போட்டுட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டாங்கன்னு சொல்லிட்டு வதந்திகளை பரப்பிக்கிட்டு இருக்கானுங்க. எவ்வளவு கீழ்த்தரமான வேலையை இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கு திமுக, எவ்வளவு கேவலமான வேலையை இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கு. மக்களினுடைய முக்கியமான பிரச்சனை சொத்து வரி உயர்வு, பத்திரங்கள் பதிவு வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு. இதை எதிர்த்து ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக அதிமுக கவுன்சிலர்கள் அங்க போராட்டம் பண்றாங்க, தர்ணா பண்றாங்க. அதை கொச்சப்படுத்தும் விதமாக இந்த இணைய கைகூலிகள் டீ சமோசா தரலன்னு சொல்லிட்டு அதிமுக கவுன்சிலர்கள் போராட்டம் நடத்துறாங்கன்னு பதிவு போடுறான். அதை இணையதளம் முழுவதும் எல்லாரும் பதிவு போடுறாங்க. அந்த திமுகவுடைய ஐடி விங் உங்களுக்கு மக்களுடைய சொத்து வரியை உயர்த்த மாட்டேன், பால் விலை இன்னைக்கு உயர்ந்திருக்கிறது, சொத்து வரி இன்னைக்கு உயர்ந்திருக்கிறது, அப்ப மின்சார வரி உயர்ந்திருக்கிறது, அப்ப முழுக்க முழுக்க மக்களினுடைய வரி பணத்துல அவர்களுக்கு மிகப்பெரிய சூட போட்டு வச்சிருக்கிறீங்க. ஓட்டு போட்ட பாவத்துக்கு அவங்க தலையில அவ்வளவு வரிச்சுமையை ஏத்து வச்சிருக்கீங்க. இதை ஒரு பொறுப்புள்ள குடி குடிமகனாக, ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சி தலைவராக அதிமுகவினர் கேள்வி கேட்டா அவர்களை இவ்வளவு கேவலமாக கீழ்த்தரமாக நீங்க சித்தரிச்சு இணையத்துல பரப்புறீங்கனாக்க நீங்கள் அல்லவா மக்கள் விரோத அரசு? இன்னைக்கு பாஜகவினர் பேசினாலே பொய்ன்றீங்க, பாஜக தான் வதந்திகளின் பிறப்பிடம்னு சொல்றீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இப்போ? அப்ப திராவிட முன்னேற்ற கழக அரசு இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது? அப்ப இதுக்கு பேர் வதந்தி பரப்புறது இல்லையா? இது பொய்களின் பிறப்பிடம் இல்லையா? அப்ப பாஜகவுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? சொத்து வரியை உயர்த்திட்டீங்க, மின்சார வரியை உயர்த்திட்டீங்க, மக்களின் மீது வரி உயர்வு பண்ண மாட்டேன் நீங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தீங்க. அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆணித்தரமாக கேட்கிறாரு, வரியை உயர்த்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எதுக்குடா வரியை உயர்த்தின்னு கேட்கறாங்க. அதுக்கு பதில் சொல்ல துப்பு இல்ல, திராணி இல்ல, தெம்பு இல்ல. ஆனா இந்த போராட்டம் ஒரு மக்களுக்கான ஒரு போராட்டத்தை அதிமுக முன்னெடுக்கும் போது அதை நீங்க இவ்வளவு கொச்சப்படுத்துறீங்கன்னா நீங்களா யாரு?
இன்றைக்கு தமிழகம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு குடும்பத்தோட ஒரு மூணு பேரை வெட்டி கொன்னு இருக்காங்க, நகைகளை திருடிட்டு போயிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருள் கலாச்சாரம் உருவாகி இருக்கிறது. எங்க பார்த்தாலும் பள்ளி மாணவர்கள் இருந்து எல்லாரும் போதைப் பொருள் குடிச்சிட்டு இருக்கானுங்க. எங்க பார்த்தாலும் கொலை, கற்பழிப்பு நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் நீங்க ஆட்சி நடத்துற லட்சணம். இதை ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சி விமர்சிச்சா அவங்களை இவ்வளவு கேவ- கேவலமா கீழ்த்தரமா நீங்க சித்தரிக்கிறீங்கன்னா நீங்களாம் யாரு? உண்மையாகவே இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் மக்கள் விரோத அரசு. அப்போ திமுக அரசு உங்களுடைய இணையதள கைகூலிகளை கட்டுப்படுத்துங்க. இந்த மாதிரி போலியான பொய் பிரச்சாரம் செய்வதை முதல்ல கட்டுப்படுத்துங்க. பொய்களின் பிறப்பிடமாக இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் இருக்கிறதுன்றதை நாங்க மக்கள் மத்தியில தொடர்ந்து அம்பலப்படுத்தி உங்களுடைய முகத்திரையை நாங்க கிழிச்சுக்கிட்டு தான் இருப்போம்.